மரண அறிவித்தல்.
ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க.
மெல்பர்ன் மில்பாக்கை வதிவிடமாக கொண்ட HECTOR RAJASINGAM ROY 7/5/2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்துள்ளார்.
சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க. நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க. நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க.
அன்னார் காலம் சென்ற பிரான்சிஸ் குணசிங்கம், ரோஸ்மெலர் குணசிங்கம் ஆகியோரின் அன்பு மகனும், Savarimuthu Xavier Canada, Mary Rita Xavier Canada ஆகியோரின் அன்பு மருமகனும்,
ஜனனமும் பூமியில் புதியது மரணத்தை போலொரு பழையதும் இல்லை.
வெனிதா ராஜசிங்கம் அவர்களின் அன்பு கணவரும், ஜோயல் டிலுஷ்கா ஆகியோரின் அன்பு தந்தையும், Victor Saint George, Mercy Karunakaran, Viji Vijayasingam ஆகியோரின் அன்பு சகோதரனும், James Karunakaran, Indumathi Saint George, Judith Vijayasingam, Dunstan Xavier, Gowri Xavier, John Xavier, Shama Brendan ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார்.
இறப்பும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை. இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை. பாசம் உலாவிய கண்களும் எங்கே? பாய்ந்து துழாவிய கைகளும் எங்கே? தேசமளாவிய கால்களும் எங்கே? தீர்ந்ததில்லது சாம்பலும்
அன்னாரின் பூதவுடல் வருகின்ற சனிக்கிழமை 10/5/2025 அன்று காலை 10 மணியிலிருந்து 12 மணி வரை சென்ட் டேமியன் சர்ச், இலக்கம் 5, செட்டில்மெண்ட் ரோட், பண்டூராவில் அமைந்துள்ள ஆலயத்தில் வணக்க நிகழ்வுக்காக வைக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து 12 மணிக்கு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படும்.
கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க. எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக, எச்சங்களால் அந்த இன்னுயிர் வாழ்க.
பின்னர் அன்னாரின் பூதவுடல் நொதர்ன் மெமோரியல் பார்க் ஃபோக்னர் சேமக்காலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு நல்லடக்கம் செய்யப்படும்.
பிறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை, இறப்பு இல்லாமலும் நாளொன்றும் இல்லை.
இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் ஜேம்ஸ் கருணாகரன், 04 30 241 593.
நேசத்தினால் வரும் நினைவுகள் கல்லை, மறதியை போல் ஒரு மாமரும் இல்லை.
விக்டர் சென்ட் ஜார்ஜ், 04 257 84 648.
கடல் தொடும் ஆறுகள் கலங்குவதில்லை, தரை தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை.
இதுவரை நீங்கள் கேட்டது மெல்பர்ன் மில்பாக்கை வதிவிடமாக கொண்ட HECTOR RAJASINGAM ROY அவர்களின் மரண அறிவித்தல்.
நதி மரணத்தினால் சில கோபங்கள் தீரும், மரணத்தினால் சில சாபங்கள் தீரும். வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும். விதை ஒன்று வீண்டிடில் செடி வந்து சேரும்.